இதுதான் தியாகங்கிறது. தியாகங்கிறது இந்த வெளியே இருக்கிறது என்ன பாதிக்குது, அதை நான் தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான். அந்த முயற்சியை தியாகம் பண்ணிடுறோம். இப்போ சுகம் வெளியேருந்து கிடைக்கிறதுன்னா நம்ம இப்போ வந்து உடம்பு விட்டு வெளியே போய் அதை வந்து அனுபவிக்கணும்னு போகிறோம். அதே மாதிரி வெளியே இருக்க பொருள் எனக்கு சுகம் தரும்னு நம்புகிறோம். அப்புறம் வெளியே இருக்கிற பொருள் துக்கம் தரும்னு நம்ம நம்புகிறோம். அப்போ வெளியே இருக்கிறது சுக துக்கத்துக்கு காரணமாக இருக்குது. இப்போ தான் கண்டுபிடிச்சோமே, இந்த உள்ளு வெளியும் இல்லாமல் எல்லா பொருளும் நானுங்கிற ஞானம் வந்த பிறகு அவனுக்கு தியாகம் வந்தது. என்ன தியாகம் பண்ணுறான்? இந்த சுகத்தை தியாகம் பண்ணுறான். சுகத்தை எப்படி தியாகம் பண்ண முடியும்? சுகத்துக்காக இருக்கிற கர்மத்தை தியாகம் பண்ணுறான். என்ன பண்ணுறான்? கர்மத்தை தியாகம் பண்ணுறான். இப்போ சம்சாரம் சுகத்தினால இல்லை, சுகத்துக்கு செய்கிற கர்மத்தினால இல்லையா? சுகம் உனக்கு கிடைச்சா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது வேணும்னு நீ ஒரு கர்மத்தை செய்யும்போது தான் நீ கர்த்தாவாகி சம்சாரத்தில் இருக்கிற. இப்போ ஒரு சுகம் நாடுறன்னு வைங்க, ஒரு பையனுக்கு இல்லை ஒரு லேடிக்கு ஒரு சாரி வாங்க போயிட்டாங்க, அதுதான் வாங்கி ஆகணும் அப்படின்னு அதை முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ சுகம் அது அடைஞ்சாதானே வரும். இப்போது இன்னொருத்தரும் அதே சாரி தான் வேணுங்கிறாங்க. அவர் கடைக்காரர், இது ஒன்று தான் சாம்பிள் இருக்குது சார். சரி நாளைக்கு வருமா? இல்லைங்க சார், அது ப்ரொடக்ஷனே இல்லை, இதுதான் லாஸ்ட்டு, இதுதான் நம்ம கொடுத்தாகணும். அப்படி ஏன் அப்படி நீங்கள் பிடிவாதமாக இருக்கிறீங்கன்னா, இது அதை வந்து கடன் வாங்கின பொருள் இப்போ தொலைச்சிட்டாங்க, இப்போ அவங்க திருப்பி கொடுக்கணும், இது ஒன்று தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் வாங்குறாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இந்த பொருள் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன வாங்குறோம்? அதை அடைய துடிக்கிறோம் இல்லையா? இதனால் போராட்டம் வருது இல்லை. அவன் என்ன பண்ணுறான், ரெண்டு பேரும் கேட்குறீங்க, யார் எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களா நான் கொடுக்குறேன், 1000 ரூபாய், நான் 1500 ரூபா கொடுக்குறேன் சார், கொடுத்துருங்க சார். நான் அவனை நான் 1600 ரூபா தரணும். அவனு நல்லதாக போச்சு இல்லை. இந்த உலக சந்தையில் எல்லாம் லாபம் சம்பாதிக்கிறதுனால நம்மக்கிட்ட போட்டியால் தானே. இப்போது ஞானி போட்டி போடுறதில்ல. இந்த அல்ப சுகம் எனக்கு திருப்தி தரணுன்ற அவசியம் இல்லாதனால அவன் எதுக்கும் போட்டி போடுறதில்ல. ஜாபுக்கு போட்டி போடுறதில்ல, புகழுக்கு போட்டி. நீ புகழ் போட்டி நிறைய இருக்குது இந்த காலத்தில். சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் புகழ் போட்டி இருக்குது. ரோட் கிங்கா, அப்புறம் அந்த ரூட்டு, நான் ரூட்டு தலை சென்னையில் நான் படிக்கும்போது இருந்தது. 37ஆம் நம்பர் வந்து தங்கசாலையிலேருந்து பச்சைப்பாஸ் வரைக்கும் போகும். அப்போ அந்த ரூட்டில் அந்த பஸ்ஸில் வர கூட்டத்தில் அவர் தான் தலை. அவர் 37 ரூட்டு தலை.
அந்த இன்னொன்று 15ஆம் நம்பர் வந்து பாரிஸ் கார்னர்லேருந்து அதே ரூட்டு அருகம்பாக்கம் போகும். அதில் அந்த 15ஆம் நம்பரை ரூட்டு தள்ள இருப்பார். ஆனால் ரெண்டு பேரும் அங்கே சந்திச்சுக்குவாங்க ஒரே இடத்துல. அந்த ரூட்டு தள்ளி இந்த ரூட்டு தள்ளி சண்டை. இன்னும் 15ஆம் நம்பர் வந்து பாரிஸ் கார்னர் போகிறது ஒரு 10-15 பஸ்ஸு, 37 வந்து ஒன்று தான். அப்போது அங்கே இருக்க 30 பேர் தான் அவர் தலை, இவர் 150 பேர் தலை. அந்த 3 வருஷம் அவங்க படாத பாடுபடுவாங்க அந்த தலைவர் போஸ்ட்டுக்கு மட்டும். அங்கே இது அந்த தலை அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இந்த உலகம் அதை பற்றி அவர் தலைங்கிறத பற்றி கேட்குறாங்களா? அந்த அந்த டப்பா பஸ்ஸு இவர் தான் தலைன்னு ஏதாவது கைத்தட்டுதா? அந்த டிரைவர் கண்டக்டர் ஏதாவது இருக்குதா? அந்த சக பயணிகள் இருக்கிறாங்களா? அவங்கள யாராவது ஒருத்தர் வந்து இவர் மகுடம் கொடுக்குறாங்களா? இவன் மனசில் ஏதோ நினைக்கிறான். இப்படி ஒரு கற்பனையான ஒரு உலகத்தில் கீர்த்தியினாலும் பொருளால், இப்போ பொருள் சம்பாதிக்கிறவங்கெல்லாம் முதல்ல பொருளாதாரம் உயரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இப்படி கடனை வாங்கிட்டு இருக்கக்கூடாது, குழந்தைக்கு நல்லதாக ஒரு 4-5 துணி வாங்கி கொடுக்கணும், செருப்பாவது வாங்கி கொடுக்கணும். அவன் கிரிக்கெட் பேட் கேட்குறான், இந்த பொண்ணு வந்து புதுசாக ஒரு கவுன் கேட்குறான், அந்தம்மா வீட்டுக்காரம்மா வந்து ரொம்ப நாளாக இந்த பழைய பழைய குக்கர் வச்சுன்னு மல்லாடிட்டு இருக்கிறேன், புதுசாக ஒரு குக்கர் வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறாங்க. ரொம்ப சாதாரண பொருள் தான் கேட்குறாங்க. அதை கூட இவரால் ஒவ்வொரு மாதமும் நிறைவேற்ற முடியாமல் இந்த மாதம் இது வாங்கிக்குமா, அடுத்த மாதம் தள்ளி போட்டுக்கலாம், குக்கர் இன்னும் 2 மாதம் வரும் இல்லை, சரி சரி இவ்வளோ தானே இவர் ரொம்ப அவசரம், செருப்பு கேட்குறாள் அப்படின்னு ஒரு வாழுற வாழ்க்கை. அவன் என்ன பண்ணுறான், ஒரு பொருளை தேடுறான். அந்த பொருளை தேடிட்டு இருக்கிறான். அது நியாயமாக தான் இருக்குது. ஆனால் சில பேர் அத்தியாவசிய தேவைகள்லாம் வண்டி வண்டியாக இருந்து கூட எது கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க? கீர்த்தி. நான் உன்னை விட பெரிய பணக்காரன். பணத்தை நீ அனுபவிக்க போகிறதில்ல, சும்மா கட்டுக்கட்டாக இருக்கிறத தான் காட்டணும். இப்போ பங்களா எப்படியோ பெருசுன்னு காட்டணும். அவன் தூங்குறது 6 அடி கட்டில் தான். அவன் ரூம்லேயே அவன் தொடாத இடம்லாம் இருக்குது, படுக்காத இடம்லாம் இருக்குது. அவன் ஒரு முறை கூட அந்த ஸ்க்ரீனை அவன் திறந்து கூட பார்த்ததில்லை. எத்தனையோ ஜன்னல்கள் இருக்குது. சில பால்கனியெல்லாம் அவன் போய் நின்னது கூட கிடையாது. ஆனால் அவன் வச்சிருக்கிறான். ஏன்? கீர்த்தி. இப்படி சுகத்துக்காக பணம், புகழ், செல்வாக்கு இதெல்லாம் தேடிட்டு இருக்கிறது ஓஞ்சி போயிடுச்சுன்னு வைங்க. அப்போ அவனுக்கு உள்ள வெளியே இருக்குமா? வெளியே ஒன்று இருந்து அது சுகம் தந்தால் தானே வெளியே போகணும். வெளியே ஒன்று இருந்து தானே அது பயமுறுத்தும். இனிமேல் வெளியே இருக்கிற பொருள் இவனுக்கு சுகம் தராது, வெளியே இருக்கிற பொருள் பயம் நீக்காது அப்படின்னு எப்போ அவனுக்கு தோணுதோ அவன் வந்து உள்ளும் இல்லை வெளியும் இல்லை. எப்போ ஒருத்தன் வந்து வெளியே இருக்க பொருள் பயமுறுத்துதோ அவன் உள்ளே இருக்கிறான்னு அர்த்தம். எப்போ ஒரு அவனுக்கு சுகம் வந்து உடம்புல கிடைக்கல வெளியே தான் இருக்குதுன்னு நினைக்கிறானோ அப்போ வந்து வெளியே இருக்குது, உடம்புக்குள்ளே நான் இருக்கிறேன்றது. இந்த சுகமும் துக்கமும் எவன் ஒருத்தன் சமமாக பார்க்குறான்னா அவன் எப்படி பார்க்குறான்னா, சம அஷ்டலோஷ காஞ்சனம், கல் மண் தங்கம் மூணும் அவன் வந்து சமமாக பார்க்குறான். மூணும் அவனுக்கு தெரியுது. இது கல்லுங்கிறான், அஸ்மன்னும் தெரியுது. அஸ்மன்னா கல், லோஷ்டம்னா கல், காஞ்சனம்னா தங்கம். அஸ்மா லோஷ்டம் காஞ்சனம் இந்த மூன்று அவன்கிட்ட போகும்போது ஞானி சொல்கிறான், இது மண், இது கல், இது தங்கங்கிறான். இதில் ஏதாவது வேணுமா சார்னா மூணும் எனக்கு வேண்டாங்கிறான். ஒரு சில பேர் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்குவாங்க. மண் வியாபாரி இதை நான் எடுத்துக்கிறேன் சார், இதில் அதை விட இன்னொருத்தர் கல் வியாபாரி அந்த கல்லை வந்து க்ரஷரில் போட்டு எம் சாண்ட் பண்ணுவார். தங்கம் கொஞ்சமாக தான் இருக்குது, அது யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்க. யாருக்கா ஒருத்தருக்கு அது தேவைப்படுது, ஆனால் இவனுக்கு எதுவுமே தேவைப்படலை. ஏன் மற்றவங்களாம் தேவைப்படுதுன்னா அதன் மூலம் அவங்க சுகத்தை அடைகிறாங்க. இவருக்கு ஏன் தேவைப்படலைன்னா அது சுகம் தரலைன்னு அர்த்தம் இல்லை, அவர் சுகம் வேண்டியதில்லை.
சுகமா இருக்கு.
அப்புறம் எப்படி அவர் சுகமாக இருக்கிறாரு? ரொம்ப கவலையாக இருப்பாரா? இல்லை இல்லை, இதெல்லாம் போய் தொலைஞ்சதுனால அது சந்தோஷமாக இருக்கிறார். இதை கண்டுபிடிக்கணும். விட்டு தொலைஞ்சதுடா. இந்த அறியாமல் இருக்கும்போது இது சுகம் தரும் அது சுகம் தரும்னு இந்த உறவை பிடிச்சி வச்சேன், அந்த உறவை பிடிச்சி வச்சேன், இவனுக்காக அவங்ககிட்ட சண்டை போட்டேன், அவனுக்காக இவனை சண்டை போட்டேன், இவங்ககிட்ட உறவு கொண்டாடினேன், இந்த பொருளை இப்படி சேமித்து வச்சேன், இதை போய் அப்படி கட்டி வச்சேன் அப்படின்னு வாழ்க்கை முழுக்க போராடின்னு இருந்தான். நாளைக்கு என்ன நாளைக்கு என்னன்னு கவலைப்பட்டான். நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியலையே, நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியலையே. இப்போ போனவன் திரும்பி வருவானா? அவன் பஸ்ஸு பிடிச்சானா? அவன் போய் ஒன்றும் பதில் சொல்லலையே. ஸ்கூலுக்கு போன குழந்தை ஈவினிங் ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட பஸ்ஸு லேட்டாக வந்ததுன்னா அவங்க பத்தறிடுவாங்க. என்னங்க பொண்ணு போனான்னா 5:30 தானே ஆச்சு, என்னங்க அரை மணி நேரம் லேட்டாக இருக்குதுங்க. இப்படியெல்லாம் வாழ்க்கை முழுக்க துன்பத்திலேயே துன்பத்திலேயே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஞானிக்கு இல்லாமல் போல. அவனும் இதே உலகத்தில் தான் வாழறான், இதே சரீரத்தில் தான் வாழறான். அவன்கிட்ட உள்ளும் புறமும் ஒன்று. இந்த ஞானம் வந்த பிறகு அவனுக்கு வெளியே இருந்து எந்த ஒரு பயமும் உள்ளிருந்து சுகம் குறையாமலும் அவன் அனுபவித்து கொண்டிருப்பதனால அவன் விடுபட்டவனாக இருக்கிறான். இதைத்தான் நம்ம பார்க்குறோம். வேற என்ன கேள்விங்க? மணி என்னாச்சு? இன்னொரு 5 நிமிஷம்.
ஞானி வேணா இத எடுத்துக்கோங்கப்பா. அஞ்ஞானிக்கு இது புரியாது இல்லைங்கப்பா. அப்ப அவங்க
அஞ்ஞானிக்கு இது புரியாது. அவன் இப்படி ஒரு ஞானம் இருக்குதுன்னு தெரியாது. இது நம்ம விடுதலை ஆக முடியும்னு அவனுக்கு தெரியாது. உலகத்தில் அவனை மாதிரி தான் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தனை மட்டும் அவன் பார்க்குறான். அவனுடைய கர்ம வசத்தினாலேயோ புண்ணியத்தினாலோ ஒன்றை பார்க்குறான். மரத்தடியில் சொத்து சுகம் இல்லாமல், பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் கூட இல்லாமல், கையிலேயே சாப்பிட்டுட்டு கையிலேயே தண்ணி குடிச்சிட்டு அந்த தண்ணியிலே கை கழுவிட்டு கையே தலைக்காக வச்சுக்கிட்டு ஆனந்தமாக இருக்கிறான்.
இவனுக்கு சுகம் தர்றதுக்கு என்ன காரணம்? இவன் சுகமாக தான் இருக்கிறான், எனக்கு பார்த்தா தெரியுது. என்ன காரணம்? நம்ம சாதாரணனாங்க நல்லா குடி போதையில் இருப்பான் அப்படின்னு. ஆனால் தெளிஞ்சிருச்சுன்னா அவன் மறுபடியும் அவன் படுற பாடு தெரியும். ஆனால் இவன் வந்து எப்பவுமே அப்படி தானே இருக்கிறான். அப்போ வந்து எந்நேரமும் சாராயம் குடிக்கிறவனாவும் தெரியல. இவனுக்கு ஆனந்தம் எங்கேருந்து வந்தது?
ஆசை விட்டேன்.
இவனுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, உறவு இல்லை, துணிமணிகள் இல்லை, பாத்திரம் பண்டங்கள் இல்லை, புகழும் இல்லை, எதுவும் இல்லையே. ஆனால் ஆனந்தம் இருக்குதே. அப்போ ஒரு கேள்வி வரும் இல்லை, நான் எதுக்கு இவங்கிட்ட இருக்கிற ஆனந்தத்துக்கு ஒரு கோடீஸ்வரனை பார்க்க முடியல, ஒரு புகழ் மிகுந்த நடிகர்கிட்ட பார்க்க முடியல, ஒரு பெரிய விளையாட்டு வீரன்கிட்ட பார்க்க முடியல, பெரிய பட்டதாரி அறிஞன்கிட்டையும் அந்த ஆனந்தத்தை பார்க்க முடியல. அவன் இன்னொரு அறிஞன்கிட்ட வந்தவொடனே அப்படியே பொசுக்குன்னு போயிடுறான். இவன் கேட்ட கேள்வி பதில் சொல்ல தெரியலையேன்னு அடுத்த நிமிஷமே வந்து அவனால் மட்டம் தட்டப்படுறான். இவன் எதையுமே இல்லாமல் இருக்கிறானே, இவன்கிட்ட ஆனந்தம் எப்படி வந்தது? அவன் போய் ஒரு நாளாவது ஒருத்தன் கேட்பான்ல, அல்லல் பட்டு அழுது ஆற்றாது கண்ணீர் விட்டவன் ஒரு நாள் போய், ஐயா நீங்கள் இதுக்கு இருக்கிறதுக்கு என்னங்கய்யா காரணம்? நான் ஆனந்தமாக இருக்குது நான் மட்டுமே போதும்டான்றார். இப்போ எனக்கு வந்து நான் ஆனந்தமாக இருக்குது நான் மட்டும் போதாது, எனக்கு நிறைய வேணும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எல்லாத்தையும் விட்டு தொலைச்சேன் பற்றியா, அது தாண்டா அப்படின்றார். பகவான் சொல்கிறார் பகவத்கீதையில், ந புத்திரேன ந வித்தேன. இது மகனாலேயோ, அதை மகன்னா இந்த உறவுகளாலேயோ பொருளாலேயோ, வித்தம்னா பொருளாலேயோ இல்லை கிடைக்காது. தியாகேன, தியாகம்னா என்ன? எதுவும் வேண்டான்னு விட்டு தொலைக்கிறது. தியாகம்னா நம்ம வேற நினச்சிட்டு இருக்கோம், அவர் பெரிய தியாகிங்க, நாட்டுக்காக அவர் கொடிக்காக அவர் செத்தார், தியாகி குமரன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவர் உடம்பு தியாகம் பண்ணார், இவர் எதுவுமே தியாகம் பண்ணல. சுகத்துக்காக நான் உலகத்தை நம்பி இருக்கின்ற ஒரு எண்ணத்தை தான் தியாகம் பண்ணார். அவர் ஒன்றும் தியாகம் பண்ணல. இந்த சுகத்துக்காக உலகத்தை நம்பிக்கிட்டு இருக்கிற பத்தியா, அந்த எண்ணத்தை தியாகம் பண்ணிட்டார். யார் போடுற பிச்சையும் வேண்டாம், யாரும் என்னை ஏவலிட வேண்டாம், என்னை யாரும் தூண்ட வேண்டாம். எந்த தூண்டுதலுக்கும் எந்த ஏவலுக்கும் அடிபணியாத தன் புலன்களை தன் கட்டுப்பாடில் வைத்திருக்கிற, தன் மனதை தான் ஆள்கின்ற ஆண்டவனாக இருக்கிறார். எவன் ஒருவன் ஒவ்வொரு புலனுக்கும் அடிமையாக இருக்கிறானோ அவன் சம்சாரி. புலன்கள் என்ன இன்பம் கொடுத்தாலும் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறவன் புலன்களை வெற்றி பெற்றவன் ஆயிரான். மற்றவங்களாம் அடிமை, இவன் யார்? ஆண்டவன். மனசெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் ஆள முடியாமல் அது கட்டுப்பாட்டில் இழந்து போய் அது படுற பாட்டெல்லாம் இவன் கஷ்டப்படுறான். என் மனசு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போகிறாங்க, சைக்காட்ரிஸ்ட்டு போகிறாங்க. சில பேர் போகாமல் செத்து போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன்? அந்த மனசு அப்படி பாடுபடுத்துது.
மனசுக்கு அடிமை ஆயிட்டான். ஆனால் மனசை தன் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறவன் ஆண்டவன். அப்போது இந்த ஞானி யார்? எப்படி அவன் ஆண்டவன் ஆனான்? தியாகத்தினால் தானே. புலன் இன்பத்தையும் மன இன்பத்தையும் சாஸ்திர இன்பத்தையும் அதையும் கூட திறந்தான். இந்த பட்டதாரி பட்டம் புரிய இந்த லிட்ரேச்சர் இதெல்லாம் கூட கலை இன்பம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணதுனால அவன் ஆனந்தமாக இருக்கிறான். இப்போது ஆனந்தமாக இருக்கிறதுக்கு ஒரு செலவும் கிடையாது.
என்ன?
எல்லாரும் அன்றாடம் ஆழ்ந்த உறக்கத்தில் உலகம் இல்லாமல், உறவுகள் இல்லாமல், உடம்பு இல்லாமல், அறிவு இல்லாமல், புகழ் இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறாங்க. இப்போ தினமுமே ஆனந்தமாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் வேண்டான்னு தெரியுது. ஆனால் பகலில் எழுந்த உடனே எங்கே புகழ் போயிடுச்சோ அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ ஒரு நடிகரும் இன்றைக்கி எந்த பேப்பரில் நம்மளை பற்றி போட்டுருக்குறாங்க, கேலி சித்திரமாவது வரைவாங்களான்னு பார்க்குறாங்க, காமெடி போட்டு அது கூட அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் அவங்களுடைய காரியதரிசி இன்றைக்கி வந்து இந்த பத்திரிகையில் உங்களை பற்றி எழுதியிருக்கிறாங்க, எனக்கு கிசு கிசு எழுதியிருக்கிறேன், பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம இன்னும் இல்லை வெளிச்சத்தில் தான் இருக்கிறோம், லைவாக இருக்கிறோம் அப்படின்னு இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதை கொஞ்சம் குறைஞ்சாலோ கூடினாலோ துன்பப்படுறாங்க. ஆனால் தூக்கத்தில் இந்த அழகு போச்சு, வாயை திறந்துக்கிட்டு ஜொல்லு ஊற்றிட்டு தூங்குறான். பெரிய நடிகன், மேக்கப்லாம் கலைஞ்சு போயிட்டு இடுப்பு இருக்கிற துணியோடு இல்லாமல் தூங்குறான், ஆனந்தமாக இருக்கிறான். துணி இல்லை, துணிவு இல்லை, உலகம் இல்லை, உறவு இல்லை, புகழ் இல்லை, ஃப்ரிட்ஜில் இருக்கிற உணவு கூட அவனுக்கு தேவையில்லை, வயிற்றுல போட்ட உணவு கூட அவனுக்கு தேவையில்லை. தூங்கும்போது அவன் ஆனந்தம் எங்கேருந்து பெற்றது? விட்டதனால் பெற்றது. அந்த விடுதல் பெறுது தியாகம். அப்போ நான் என்ன சொல்கிறீங்க, இந்த வீடு வாசல்லாம் எழுதி வச்சுட்டு போயிடலாங்கிறீங்களா ஆனந்தத்துக்கு? அப்படி இல்லைடா, வீட்டுக்குள்ளே இரு, வீடு எனதல்ல.
ம். என் பொறுப்பு.
உன் பேங்க்கில் இருக்க அக்கௌண்ட்டு இருக்கட்டும், அதை யாருக்கும் கொடுக்க வேண்டாம், எனதல்லன்னு வாழ். அப்போ எனதல்லன்னு எப்படி சார்? எனதல்லன்னு யூஸ் பண்ணு.
இல்லை, இந்த ட்ரிங்க் அடிச்சு அந்த மாதிரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதே மாதிரி அந்த ஃபீல் இருக்குமா என்னன்னு தெரியல.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா அவங்க இதே மாதிரி அவங்களுக்கு எங்கே இருக்கிறோங்கிறது தெரியாது. அது எப்படி விளக்கம் கொடுக்குறது?
ட்ரிங்க் இருக்கிற வரைக்கும்,
ட்ரிங்க் இருக்கிற வரைக்கும்.
ட்ரிங்க் இருக்கிற வரைக்கும் தான். அப்புறம் அவனும் கண்டுபிடிக்கிறான்.
அதான் அது இருக்கிற வரைக்கும். ஆனால் அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட என்ன இருக்குங்கிறதே தெரியாதுங்க. பார்த்தீங்கன்னா யோகாக்காரரை விட.
அதனால் ஞானியை வந்து சொல்லுவாங்க, அவன் வந்து பித்தனாகவும் குழந்தையாகவும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பகவானுக்கு கூட பித்தா, பிறைசூடி, பெருமான், அவனுக்கு பித்தன்னு பேர். அவன் என்ன செய்வான், ஏது செய்வான், ஆனந்தத்துக்கு என்ன காரணம்னு பார்த்தா பித்தனுக்கு என்ன ஆனந்தம் காரணம்? அவன் மனோரதத்தில் வாழறான். ஆனால் பகவான் பித்தன், அவன் குழந்தை. அந்த பால்யமும் இருக்கும், பித்தமும் இருக்கும். அவங்க பார்க்குறவங்க அப்படி தெரியும்.
அதனால் பித்தன் மாதிரி நடிக்கிறதுனால நமக்கு வந்து ஆனந்தம் வந்துடாது. அவன் ஆனந்தம் இருக்கிறவன் பித்தன் ஆட்டம் இருப்பான், எதுவும் வச்சுக்க மாட்டான். அப்போது பெரிய பெரிய முதலாளியெல்லாம் ஞானி ஆக முடியாதா? புகழ் பெற்றவெல்லாம் ஞானி ஆக முடியாதா? ஞானிக்கும் புகழுக்கும் சம்பந்தம் இல்லை, ஞானம் பெறுவதற்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இதுக்காக ஓட்டாண்டி ஆகி கோமனை தாண்டியாக தான் ஞானம் வரணுன்ற அவசியம் இல்லை. ஞானம் வந்தால் அவன் ஆனந்தத்துக்கு எதுவும் தேவையில்லைன்றதுக்காக ஒரு உதாரணம் காட்டணும். அப்போ மனிதர்களெல்லாம் பார்க்குறாங்க, உலக மக்களெல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி வாழறாங்க. இந்த விடுபட்ட நிலை எப்படி இருக்கும், முக்தி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு வந்து சாஸ்திரமும் இல்லை, குருவும் இல்லை. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கு இந்த கேள்வி பிறக்கும் இல்லையா? அப்போது இந்த புஸ்தகத்தில் படிக்கிறான், ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு ஒருத்தர் இருந்தார், சாரதாமான்னு ஒருத்தர் இருந்தார், வள்ளலார்னு ஒருத்தர் இருந்தார், ஆண்டாள்னு ஒருத்தர் இருந்தாங்க, நாயன்மார்கள் இருந்தாங்க. இவங்கெல்லாம் எப்படி எளிமையாக வாழ்ந்துக்கிட்டே ஆனந்தமாக இருந்தாங்க, இறைவனோட ஒன்றாக கலந்தங்கிறாங்க, பேரின்பத்தை அடைஞ்சேங்கிறாங்க அப்படின்னு அவன் ஸ்கூல் புக்லேயாவது படிச்சிருப்பான்ல. ஔவையாரை பற்றி படிச்சிருக்கிறாங்க, ஔவையார் எவ்வளோ எழுதியிருக்கிறாங்க, கோயில்கள்லாம் கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் அவன் கண் முன்னாடி பார்க்கும் பொழுது இவங்க பெறுகின்ற இன்பம் எப்படிப்பட்டது? நாம் பொருளாதாரத்திலையும் உறவுகளாலையும் செல்வாக்குனாலையும் கீர்த்தினாலும் பெறுகின்ற இன்பம் தவிர இவங்க வேற ஏதோ ஒரு இன்பத்தை அடைகிறார்களே அப்படின்னு போகிறாங்க. சில பேர் யோகா சென்டர் போகிறாங்க, சில பேர் தியானத்துக்கு போகிறாங்க, சில பேர் குருவுக்கு போகிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் போகிறாங்க? அதில் என்ன இன்பம் கிடைக்குது? அப்போ அந்த குரு கிட்ட ஏதோ ஒரு பேரின்பம் இருக்கிறதுனால தானே அவர்கிட்ட போகிறாங்க. இவங்க எந்த சினிமா தேட்டருக்கோ பொழுதுபோக்கு வேறெங்கும் போகாமல் இவங்க வந்து அமைதியாக தியானம் பண்ணுற இடத்துக்கு அவர் போகிறார். அவரை தாடி வச்சுட்டு ஒன்றுமே பேச மாட்டாங்க, கண்ணை எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட ஆனந்த மாதிரி இவங்களும் வரணுங்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி ஒருத்தனுக்கு வரும் இல்லை. அப்போ தான் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்டார்ட் ஆகுது. அங்கே போய் ஒரு அனுபவத்தில் என்ன கண்டுபிடிக்கிறான், நாம் இந்த ஆனந்தமாக தான் இருக்கிறோம், இந்த ரூமில் இருந்தோம், இந்த தியானத்தில் இருந்தோம், குரு சன்னிதானத்தில் இருந்தோம், இப்போ ஆனந்தமாக தானே இருக்கிறோம். இதுக்கு எனக்கு எந்த ஒரு பொருளும் தேவைப்படலையே. நான் காரை விட்டுட்டு இறங்கி எனக்கு தரையில் தானே உட்காந்துருக்கிறேன். நான் ஆஃபீஸில் தானே எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய சோஃபாவில் தான் உட்கார வச்சுருப்பேன், பெரிய வீல் சேரில் தான் உட்காந்துருப்பேன், அந்த சொத்தர சேரில். ஆனால் இங்கே வந்து சமணம் போட்டு உட்காந்துருக்கிறேன், இருக்க துணியெல்லாம் போட்டுட்டு சாதாரணமாக தான் உட்காந்துருக்கிறேன், ஆனந்தமாக தானே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறான் இல்லையா? ஆனால் அந்த ஆனந்தம் அந்த ரூமில் இருக்கிற வரைக்கும் தான், குரு கிட்டே இருக்கிற வரைக்கும் தான், தியானம் பண்ண வரைக்கும் தான். மறுபடியும் போயிடுச்சே அப்படின்னு யாருக்காவது ஒருத்தர் வரும்பொழுது இந்த உபனிஷத்தில் தான் இந்த உண்மை சொல்லியிருக்குது. இந்த குருவும் நமக்கு வந்து காட்டி கொடுக்க மாட்டார், இவர் நம்மளை மாதிரி தியானத்துலேருந்து தான் இன்பம் அனுபவிக்கிறாரு.
இவர் தியானம் முடிஞ்ச பிறகு நம்மளை மாதிரி அடுத்த தியானம் எப்போன்னு தான் பிளான் பண்ணுறாரு. அதனால் இவங்கெல்லாம் சரியில்லை. எப்பொழுதுமே சதானந்தத்துலேயும் எந்த ஒரு சாத்தியம் இல்லாமல், எந்த சாதனமும் இல்லாமல், தியானங்கிற சாதனம் இல்லாமல், பொருளாதாரங்கிற சாதனம் இல்லாமல், புகழ் என்ற சாதனம் இல்லாமல், சாதனமே இல்லாமல் எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு சில குரு கிட்ட இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட வராங்க. உண்மையிலே எல்லாருமே சுகம் தேடி தான் வராங்க. ஒரு சில பேர் சுகத்தை மதுபானத்தில் அடைகிறாங்க, சில பேர் மங்கைகிட்ட அடைகிறாங்க, சில பேர் மண்ணு மேலே இடத்த வாங்கி வாங்கி அடைகிறாங்க, சில பேர் புகழில் அடைகிறாங்க, சில பேர் கலையில் அடைகிறாங்க. இப்படி அடைதலாக இருக்குதே. நம்மக்கிட்ட இருக்க ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னு கண்டுபிடிக்கணுன்னா யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே புரியுது, ஏதோ விஷயம் இங்கே இருக்குது போல் இருக்கு, நாம் நிரந்தரமான நித்திய ஆனந்தத்தில் இருக்கலாம். அப்போ ஆனந்தத்தில் இருந்துக்கிட்டு இந்த உலகத்தில் ரொம்ப சுலபமாக வாழ்ந்துடலாம். இந்த ஆனந்தம் மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில் சுலபமாக வாழ முடியறதில்லை. ஆனந்தம் பிச்செடுக்க வேண்டியதாக இருக்குது. ட்ரெஸ்ஸில் பிச்செடுக்கிறாங்க, அழகில் பிச்செடுக்கிறாங்க, லிப்ஸ்டிக்கில் பிச்செடுக்கிறாங்க, தலைமுடி போடுற ஷாம்புல பிச்சை எடுக்கிறாங்க. எல்லாரும் ஆனந்தத்தை காசு கொடுத்து காசு கொடுத்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வாங்குறாங்க. அதை நல்லா லாபம் சம்பாதிக்கிறாங்க. காட்டிலேருந்து பறிக்கப்பட்டது, ரொம்ப சுத்தமாக ஆராய்ச்சி செய்யப்பட்டது. இதை போட்டோம்னா அப்படியே தரையில் வரைக்கும் உங்கள் தலைமுடி வளருங்கிறாங்க. தலைமுடியே இல்லாத வழுக்க தலையும் அதை வந்து தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குறான். இப்படியெல்லாம் ஆனந்தத்தை எங்கெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆனந்தத்தை வாங்க வேண்டியதில்லை, ஆனந்தம் இயல்பாகவே இருக்குது, நாம் அதை அறிந்து கொள்ளது தான் பாக்கி அப்படிங்கிறத ஒரு உபனிஷத்து மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதில் நிறந்து நின்று வாழ்க்கை அது மாதிரி வாழறதுக்கு நம்ம கற்றுக்குறோம். இது தாங்க இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது. இதை தான் இந்த ஆத்ம வித்யாலயமும் இந்த குருகுலமும் உபனிஷத்தும் நம்மளுடைய டீச்சரும் நம்ம சொல்லித்தராங்க. இதுக்கு நம்ம வந்து செய்ய வேண்டியதெல்லாம் எல்லா தடையும் விட்டுட்டு குருவும் சாஸ்திரத்தும் சரணாகதி அடைஞ்சு ஒரு 5 நாள் 10 நாள் அவரோட வாழ்ந்து இந்த உணர்வை நம்ம பெற்ற பிறகு என்றைக்கு வாரம் ஒரு நாள் அப்படின்லாம் இருக்கக்கூடாது, மாதம் ஒரு நாள் யூடியூப் வழியாக அப்படின்லாம் முடியாது. யூடியூப் வழியாகவும் கிடைக்கும், ஆனால் எதா ஒரு நாளாவது இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் குருவோடு இருந்து தான் ஆகணும். குருவோட வாழறதுக்கு எனக்கு கூட வாய்ப்பு கிடைக்கல. எனக்கு ஒரு குருவோட வாழ்ந்தேன். இப்போ சரணாகதி எப்படின்னு எனக்கு தெரியும். அந்த சரணாகதினால் இந்த சாதன சதுஷ்டய சம்பன்னனாகி அப்புறம் ஞானத்தினால கேட்ட மாத்திரத்திலேயே இந்த நிலையை அடைய முடியுது. சில பேர் கேட்ட மாத்திரத்திலே அடைய முடியாது, கூட வாழ்ந்தும் பார்க்க வேண்டியது. இந்த குரு சேவைங்கிற வாழ்க்கையும் வாழ்ந்தால்தான் இது கிடைக்கும். சில பேருக்கு ஏற்கனவே வேற ஒரு குருவோட இந்த சேவை புரிந்து அந்த தன்மையை அடைந்திருந்தாங்கன்னா ஒரு சில நாட்களே கேட்ட மாத்திரத்திலே ஞானத்தை அடைஞ்சிடலாம். அந்த தகுதியை வந்து நிறைய குருக்கள் தராங்க. ஆனால் ஞானத்தை கொடுக்குறவங்க ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க ஞானகுரு, சத்குரு. அவங்களோட நாம் ஒரு வேளை நமக்கு அந்த தகுதி இல்லைன்னா அவரோட நீண்ட நாள் வாழ வேண்டும். தகுதியை வேற ஒரு குருவோடம் பெற்ற பிறகு இந்த ஞானத்தை அவர்கிட்டேருந்து ஒரு சில நிமிஷத்திலே பெற்றுக்கொள்ளலாம். எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு குருக்கிட்ட நம்ம இருந்தாக வேண்டியிருக்குது, சேவை பண்ண வேண்டியிருக்குது. அந்த ஒன்று மட்டும்தான் இந்த ஞானத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டியது. இதில் ஒன்றும் பெருசாக செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது யாரும் காசு விற்கிறதும் கிடையாது. பயணம் பண்ணணும், அவரோட இருக்கணும். அந்த பயணம் பண்ணுறது கொஞ்சம் சொற்ப செலவு. அவரோட இருக்கிறதுக்கு ஒரு 5 நாள் இருக்கும்போது குடும்பம், உறவு, பணம், பொருள், புகழ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறணும். அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நிறைய பேர் அப்படி தள்ளி போட்டுறாங்க. இதோ இதோ அடுத்த மாதம், அடுத்த வாரம் அப்படின்னு தள்ளி போட்டுறாங்க. வாய்ப்பு கிடைக்காது. குருவனுடைய வாழ்நாளும் ரொம்ப கம்மி. அப்புறம் அவரோட நம்ம வாழ்கின்ற காலமும் குறைவாயிடும். நீங்கள் இன்னும் தள்ளி போட்டுக்கிட்டே போனால் அது நியாயம் இல்லைல்ல. இதை நான் சொல்கிறதுனால இங்கே 10 பேருக்கு தான் தெரியுது. இந்த உண்மையை உரைக்கணும்னா இது நிறைய பேர் போகணும். அது போனாலும் உரைக்காது, இன்னும் கூட தள்ளி போடுற புத்தி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உலகம் அவங்கள கெட்டியாக பிடிச்சிருது. உண்மை உலகம் நம்மளை பிடிக்கல, நாம் கெட்டியாக பிடிச்சிருக்கிறோம். ஒரு கையில் உலகத்தை, 2 கையில் உலகத்தை பிடிச்சிட்டு இருக்கும்போது பிரம்ம நீனு கொடுத்தா அது வாங்குறது எங்கே? முதல்ல அது விட்டால் தான் இதை வாங்க முடியாது. இந்த ஒரு கையில் இந்த ஒரு கையில் இருந்தாக்கா அது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இந்த கையில் இருக்க உலகம் நம்மளை இழுத்துரும். இங்கே இருக்கிறது என்னாகும், எதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு அடுத்த வாரம் அடுத்த வாரம்ன்ட்டு விட்டுடும். 2 கையாலும் கை நீட்டி இந்த ஞானத்தை பெற்றுக்கணும். சரி, இன்றைக்கி பூர்த்தி பண்ணிக்குவோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.